Welcome to Aishwaryam Builder. இது Thinnanur இல் பண்ணிட்டு இருக்க east facing duplex house. இதில் வந்து நமக்கு என்ன ஸ்பெஷல்னாக்கா சர்க்குலர் விண்டோஸ் மாதிரி பண்ணியிருக்கோம் கிளைண்ட்டுக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு பெட்ரூமு, நான் சவுத் ஈஸ்ட்டில் ஒரு கிச்சனு, அடுத்து டைனிங்கு, பெரிய லிவிங் ரூமு, பூஜை ரூமு, அந்த மாதிரி அமைப்போடும். இப்போ உள்ள அமைப்பு பற்றி பார்ப்போம். என்ட்ரானா வராண்டா கொடுத்துருக்கேன். அடுத்து உள்ளர பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே ஓடிஎஸ் வர மாதிரி கொடுத்துருக்கேன். இதுவும் duplex house தான். இதுக்கு மேலே வந்து மேலேருந்து சீலிங் லைட் வர மாதிரி கொடுத்துருக்கேன். சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் அண்டு டைனிங் மாதிரி கொடுத்துருக்கேன். சவுத் வெஸ்ட்டில் வந்து ஒரு master bedroom with attach toilet. அதுக்கப்புறம் ஒரு நார்த் ஈஸ்ட்டில் ஒரு சின்ன பெட்ரூமு ஆஃபீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த சீலிங்லேருந்து மேலே லைட் வர்றதுனால நமக்கு கீழே ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு லைட்டிங் செட்டப் கொடுத்துருக்கோம். இதில் சிஎன்சி ஒர்க் பண்ண போகிறோம் நம்ம. அடுத்து மேலேறி வந்தோம்னாக்கா அந்த ஸ்டேர்கேஸ்க்கு ஆப்போசிட்லேருந்து அந்த லைட்டிங் கொடுக்கறதுனால அந்த இடம் ஃபுல்லாகவே லைட்டிங்காக இருக்கும். இந்த பிளாஸ்டிக் பண்ணும்போது இப்படி இருக்குது, கலர் பண்ணும்போது இன்னும் கிராண்டாக லுக்காக இருக்கும் அந்த இடம்லாம். அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு ரூம் இருந்துச்சு, அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் வருது. அது மாதிரி.